கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவரும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை முழங்கியவருமான பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா நாள் நாடு முழுவதும் கழக தோழர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மாவட்ட கழக அலுவலகத்தில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி ஐந்து ரோடு ரவுண்டானா அருகில் உள்ள பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு நகர திமுக சார்பாக நகர செயலாளர் நவாப் தலைமையில் நூத்தி பதினாறு கிலோ கேக் வெட்டி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கினார். மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி மூர்த்தி, பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினரும் நகர்மன்ற தலைவருமான பரிதா நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சர் நாகராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கிருபாகரன், செந்தில், பொதுக்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம், நாகராசன், சித்ரா, சந்திரசேகர், ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன், தனசேகரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா ஓகேண்ணா.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
கொஞ்சம் நோண்ணா. ஓகேண்ணா.
மொபைல்ல வந்துடுறாங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே. முதன்மை முதலமைச்சர் தளபதியா, இந்தியாவின் முதல் முதலமைச்சர் தளபதியா, ஆன்மீக சின்னவர், தலைவர் சின்னவர், தலைவர் சின்னவர், பேரர் அண்ணாவின் புகழ், பேரர் அண்ணாவின் புகழ், பேரர் அண்ணாவின் புகழ், பேரர் அண்ணாவின் புகழ்.
நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்.
வெற்றி நம்முடைய அன்பிற்கினிய வாழ்க வாழ்க வாழ்கவே, திமுக வாழ்கவே! கொள்கையின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் தளபதியார், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார், மாண்புமிகு சின்னவர் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இங்கே.
அம்மா, கொஞ்சம் வழி விடுமா. யாரும் எடுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க.